ஆ.
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
மழையில என்ன மீன்?
சங்கரை, மஞ்சப்பாறை, காணாங்கத்தை, எறா, வெள்ளைக்கிழங்க.
ம். வெள்ளைக்கிழங்கா எடு. அட, இதெல்லாம் எடுத்துட்டு வர மாட்டீங்களே, அதிசயமா இருக்குது.
வெள்ளைக்கிழங்க எடுத்துகிட்டு வருவேன். அது வீட்டுகளில் அப்படியே கொடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா? இது வாங்கலாமா?
ம்.
எவ்வளோ அது?
400 ரூபா கிலோ.
என்னது 400 ரூபாவா?
ம்.
என்ன மீனா?
வெள்ளைக்கிழங்கு
வெள்ளைக்கிழங்கா நல்லா இருக்கும் அது.
அது 450 ரூபா போட்டேன் போன வாரத்தில்.
சரி, அது அதில் ஆ
இன்னைக்கு 400 ரூபா தான்.
விலை அதிகம் தான். சரி, அரை கிலோ போடுங்க அதுக்கு. அதில்
ஆ.
வறுக்கிறதுக்கு. இது காணாங்கத்தான் எவ்வளோ?
காணாங்கத்தான் 300 தான். இது 250 பாரு. சங்கரா 300.
இந்த மீன் தான் நான் அடிக்கடி நான் நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் நீங்கள் எடுத்துகிட்டே வர மாட்டீங்க.
எடுத்துகிட்டு வருவனுக்கா.
ஆ.
அந்த பாய் ஒரு பாயை 3 கிலோ வாங்கிட்டு வந்தேன்னா 3 கிலோ வாங்கிடுவார். இன்னைக்கு 1 கிலோ தான் வாங்கினாரு.
ம் ம்
இல்லாட்டா அவருக்கு அவர் அப்படியே பொண்ணு வீட்டுக்கு பையன் வீட்டுக்கு அப்படியே வாங்கிக்கிடுவார்.
ம். பையன் வீட்டு பொண்ணு வீட்டு எல்லாருக்குமாவா?
ம். காணாங்கத்தை புடவை, சங்கரா புடவை, காசு கீழே விழுவுனே.
சரி சரி. இறாலாம் இல்லையா?
எறா இருக்குது,
இருக்கா? அது ஒரு அரை கிலோ போடு. காணாங்கத்தான் வாங்கிக்கலாமா?
நல்லா புதுசாக இருக்குது.
சரி, இதில் ஒரு அரை கிலோ வறுக்கிறதுக்கு.
மூணு தான் நிற்கிது.
நல்ல மழை. மழை நல்லா பெஞ்சா கூட பரவாயில்ல,
எங்கிட்டு நல்லா பெய்யுது.
கொச்ச கொச்சன்னு பெய்யுது.
நல்லா பெஞ்சா ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருவாங்க. நல்லா தான் இருக்கும்.
ம். என்ன தேடுறீங்க?
இல்லை, ஒரு மீன் போடலாமா?
ம், போடுங்க போடுங்க.
அதுக்குத்தான் பார்க்குறேன்.
இது எவ்வளோ மொத்த ரேட்டு?
இது 200, இது 350, 150 ரூபா.
150 ரூபா. அது 200ஆ?
ம்.
சரி, 350 ரூபா.
ஆமாம்.